Phoenix Aanmeegam YouTube சேனலுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேனுங்க. நான் தான் ஜோதிட ரத்னா மா காளிதாஸ் மணிகண்டன். நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது மேசராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுது அப்படின்றத பற்றி தானுங்க முழுமையாக இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை அஸ்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய தன்வந்திரி கடவுள் பிறந்த நட்சத்திரத்தில் நாலாவது பாதத்தில் நூற்றி எழுபத்தஞ்சாவது டிகிரியில் கன்னியா ராசி தனசு லக்னத்தில் சந்திரன் மகா திசையில் சூரிய புத்தியில் தான் இந்த மாதமே பிறக்கப்படுது. அப்போது மேசராசி நண்பர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? வாழ்வாதாரத்துக்கும் வாழ்க்கைக்கும் பிப்ரவரி மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா? மேசராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள், முதல் நட்சத்திரம் அசுவனி நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அசுவனி நட்சத்திரம் நான்கு பாதம், பரணி நட்சத்திரமும் நான்கு பாதம். அதன் பிறகு வரக்கூடிய மூன்றாவது நட்சத்திரமாக வரக்கூடியது கார்த்திகை நட்சத்திரம், ஒரே ஒரு பாதம். மேசராசியாதிபதி செவ்வா, செவ்வா ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தில், ஒன்பதாவது பாவகத்துக்கு அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய தருணத்தில் தான் இந்த மாதம் பிறக்குது. மாதம் பிறக்க பிறக்கப்படக்கூடிய தருணத்திலேயே குருமங்கள யோகம்ன்ற அருமையான யோகம் மேசராசி நண்பர்கள் அனுபவிக்கிறீங்க. இதுவரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு நல்லதும் பண்ணலை. பாரப்பா இன்னும் ஒரு பகரக்கேழு பரமகுரு ஜென்மத்தில் வந்தபோது கூரப்பா கோதண்டபாணி வீரன் கோற்றவனை குடியேறி போக செய்தார். ஜாதகனுக்கு வேதைமெத்த சிவசிவா செம்பொன்னு நாசமாகுதுன்றாரு புலிப்பாணி சித்தர் ஜென்மத்தில் குரு பகவான் வரும் பொழுது. அப்பேற்பட்ட ராமரே வனவாசம் போனார் ஜென்மத்தில் குரு வரும் பொழுது. நாம் எம்மாத்திரம் ஜென்ம குரு, அதுவும் வக்கர நிலைகளில் வரும்போது சொல்லவே தேவையில்லை. பலவிதமான சங்கடங்கள், பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான மன அழுத்தம், யாரோ பொழைக்கிறதுக்கு நாம் கஷ்டப்படுற மாதிரி சூழ்நிலைகள் மேசராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கும் இந்த பிரபஞ்சம். அதுக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. ஆனால் குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். குரு பகவான் செவ்வாவுடைய வீட்டில் இருந்து, உங்கள் ராசிநாதனுடைய வீட்டில் இருந்து, உங்கள் ராசிநாதன் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் குரு பகவானுடைய பார்வைக்கு வருவார். அருமையான நேரம், அற்புதமான நேரம், பிரம்மாண்டமான நேரம். எந்தெந்த வகையில் நல்லது பண்ணும் சார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கான தகுதியை உருவாக்கி கொடுத்துரும். நிறைய படிச்சிருக்கிறேனுங்க, ரெண்டு டிகிரி படிச்சிருக்கிறேன், மூணு டிகிரி படிச்சிருக்கிறேங்க படிச்சிருக்கிறேனுங்க. படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கு சம்மதம் இல்லாமல் இருக்கிறேனுங்கன்னா உங்கள் படிப்புக்கேற்ற வேலை வாய்ப்பு உருவாகும். அதுபோக எல்லாருக்குமே சொந்தமாக வீடு வாசல் வாங்கணுன்றது ஆசை தான். காசு பணம் இருந்தால் மட்டும் காணாது வீடு வாசல் வாங்குறதுக்கு. வீடு வாசல் வாங்குறதுக்கான நேர காலங்கள் இருக்கணும் இல்லை. வீடு வாசல் வாங்குறதுக்கான நேர காலங்கள் இருந்தால் இல்லைன்னா தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் நம்மளால் வீடு வாசல் வாங்க முடியாது, கட்ட முடியாது. ஆனால் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ளார அஞ்சு நாள் நல்லது நடக்கிறதுக்கு அஞ்சு நாள் என்னங்க, அஞ்சு நிமிஷம் போதுமானது. இந்த அஞ்சு நாளில் மேசராசி நண்பர்கள் கட்டி வச்ச மனக்கோட்டை, மனசுக்குள்ளே மனக்கோட்டை கட்டியிருப்போம் இல்லைங்களா, அந்த மனக்கோட்டையெல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி என்ன சார் மனக்கோட்டைன்னா, வீடு வாசல் கட்டணுன்ற ஆசை ஆதங்கம் நிறைய நண்பர்களுக்கு இருக்கும். அந்த வீடு வாசல் வாங்குறதுக்கோ கட்டுறதுக்கோ இது சிறந்த நேரம். எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க? ஆதாரத்தை காட்டுங்க. நாலு செவத்துக்குள்ளே பேசுகிற மாதிரி இருந்தால் ஆதாரம் இல்லாமல் சொல்லிவிடலாங்க. இது அப்படி இல்லை. யூடியூப் சேனலில் ஒரு பதிவு கொடுக்குறோம்னா ஒருத்தர் இல்லை, பத்து பேர் இல்லை, நூறு பேர் இல்லை, ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், லட்சம் பேர் பார்க்க செய்வாங்க. அதில் ஜோதிட நாலேஜில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தப்பாயிடும், தப்பான விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம்னா. பொதுவாகவே மேச ராசியாதிபதி செவ்வா, மேச ராசியாதிபதி செவ்வா, பூமிகாரகனும் செவ்வா. அதுபோக இந்த வீடு வாகனம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் ராசி அல்லது லக்னத்துக்கு நாலாவது பாவகத்தை சொ சொல்லியிருக்காங்க ஜோதிடத்தில். இந்த பூமிகாரகனான செவ்வா ஒன்பதாவது பாவகத்தில், உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு நான்காவது பாவகத்தை, அதாவது மண் மனை சம்மந்தப்பட்ட இடம்னு சொன்ன இல்லைங்களா, அந்த இடத்த எட்டாவது பார்வையாக பார்க்குறாரு. அது என்ன சார் எட்டாவது பார்வை? எட்டாவது பார்வைன்றது செவ்வாவுக்கு மட்டுமே, வேறு எந்த கிரகத்துக்கு எட்டாவது பார்வை இல்லை. குரு, சனி, செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்களுக்கு மட்டும்தான் மூணு மூணு பார்வை. அதில் செவ்வாவுக்கு வந்து நாலாவது பார்வை, ஏழாவது பார்வை, எட்டாவது பார்வை. நாலாவது பார்வையாக குரு பகவானுடைய வீட்டில் இருந்து குரு பகவானுடைய வீட்டையே பார்க்குறாரு. அதாவது தனத்திலிருந்து மீனத்தை பார்க்குறாரு. இதுவும் ஒரு வகையில் நல்லத்தானுங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு சரியாகும். ஏன்னா ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லுவோம் இல்லைங்களா, பன்னிரெண்டாவது பாவகம். ஐன சுகஸ்தானாதிபதியை உங்கள் ராசிநாதனை பார்க்கக்கூடிய தருணம், உங்கள் ராசிநாதனை உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குருவை பார்க்குறாருல்ல, புத்திர வளர்ச்சியும் பெருகும். அருமையான நேரம் இது. புத்திர வளர்ச்சியும் பெருகும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடும் சரியாகும். ஏன் காதலர்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு கூட சரியாகும். இந்த பிப்ரவரி மாதம் அஞ்சு நாள், இந்த அஞ்சு நாளில் மண்மனை வாங்கக்கூடிய தருணம், மண்மனை கட்டக்கூடிய தருணம், அல்லது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய தருணம்.
இது மட்டுமா அப்படின்னா, வீடு வாசல் கட்டலையேன்ற வருத்தங்கள் சில பேருக்கு இருந்தாலும், கட்டண வீட்டுக்கு குடி போக முடியலையே, கிரக பிரவேசம் செஞ்சுக்க முடியலையே, இல்லை ஏதோ என்னுடைய கஷ்டத்துக்காக அடமானம் போட்டேனுங்க, லோன் போட்டேனுங்க, லோன் அடைக்க முடியல, அடமானம் வச்சது மீட்க முடியல அப்படின்ட்டு மன அழுத்தத்தில் இருக்கிற நண்பர்கள் இருக்க தானே செய்கிறீங்க. அப்பேற்பட்ட நண்பர்களுக்கு இந்த நேரம் அருமையான நேரம், அற்புதமான நேரம். சொத்து பத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். அது சட்ட ரீதியாக இருந்தால் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தருணம் இந்த தருணம். அதுபோக உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் உங்கள் ராசிநாதன் போவார். மே மாதம் அஞ்சாம் தேதி போயிடுறார். மே மாதம் அஞ்சாம் தேதி போகிற, சாரி மன்னிச்சுக்கோங்க, பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவகத்துக்கு போயிடுறார். பத்தாவது பாவகத்தில் ஏற்கனவே நமக்கு சூரிய பகவான் இருக்கார் இல்லைங்களா? அஞ்சு குடைய கிரகம், அஞ்சு குடைய கிரகம். மேசராசிக்கு அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதி சூரியன் பத்தில் இருக்கார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். பிப்ரவரி அஞ்சாம் தேதி உங்களுடைய ராசி ராசிநாதன் பிப்ரவரி அஞ்சாம் தேதி சூரிய பகவான் இருக்கிற இடத்துக்கு, அதாவது மகரத்துக்கு போகிறார், உச்சமாகிறார். உங்கள் ராசிநாதன் உச்சமாவார். உச்சமாயிட்டு எட்டாவது பார்வை கடகத்தை பார்த்த மாதிரி பத்தாவது பாவகத்துக்கு போயிட்டு எட்டாவது பார்வை யாரை பார்க்கணும்? புத்திரஸ்தானத்தை பார்க்கணும். அப்போ புத்திர செல்வம் பெருகும். புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். மேசராசி நண்பர்களுக்கு அந்த சூரியன் ஏழாம் தேதி பிப்ரவரி ஏழாம் தேதி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு டிகிரி, அந்த இரநூத்தி தொண்ணூற்றி மூணு டிகிரி முடிஞ்சு இரநூத்தி தொண்ணூற்றி நாலாவது டிகிரியில் சூரியன் செவ்வாவுடைய நட்சத்திரமான செவ்வாவுடைய சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம், சாரம் நட்சத்திரம் ஒன்று தான், செவ்வாவுடைய சாரமான அவிட்டம் நட்சத்திரத்தில் சூரியன் வருவார். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு டிகிரியிலிருந்து இரநூ முந்நூறு டிகிரி வரைக்கும் அந்த ஆறு டிகிரி அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாவது பாதம் ரெண்டாவது பாதம் கடக்கிறதுக்கு சூரியன் எடுத்துக்கக்கூடிய டைம் எத்தனை நாள் சார் அப்படின்னா ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் எட்டு நாள், கிட்டத்தட்ட எட்டு நாள் எடுத்துக்கும். ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, கிட்டத்தட்ட எட்டு நாள் ஏழு நாள். இந்த ஏழு நாள் எப்படி இருக்கும்னா, சூரியன் செவ்வாவுடைய நட்சத்திரத்தில் இருப்பார், செவ்வாவுடைய நட்சத்திரத்தில் குரு இருப்பார். சூரியனும் செவ்வாவும் ஒரே பாவகத்திலிருந்து சூரிய மங்கள யோகம் ஏற்படுத்தும் தொழில் ஸ்தானத்தில். அது போக சூரியனும் செவ்வாவும் நட்சத்திர பரிவர்த்தனை செய்திருக்கும். அதுவும் போக இந்த செவ்வாவுடைய பார்வை சூரிய பகவானுடைய வீட்டை, அதாவது மேசராசிக்கு ஐந்தாவது பாவகத்தை பார்க்குறார்.
உங்கள் ராசியாதிபதி புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் ஐந்தாவது பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த நேரத்தில் புத்திர வளர்ச்சி பெருகலைன்னா இதை விட ஒரு நல்ல நேரம் சத்தியமாக வராது மேசராசி நண்பர்களுக்கு. இது புத்திர வளர்ச்சிக்கு மட்டும் கிடையாது, திருமணத்தில் இருக்கிற தடைகளும் சரி பண்ணும். ஏன்னா நான் சொல்லக்கூடிய தருணத்தில் சுக்கிரன், புதன் இவங்க வந்து திருமண ஸ்தானாதிபதி சுக்கிரன். மேசராசி நண்பர்களுக்கு திருமண ஸ்தானாதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரனை உங்கள் ராசி மேலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்குறார். ஒன்பதாவது பார்வையாக குரு பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்க்குறார். அந்த சுக்கிரன் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் பூராடம் நட்சத்திரத்தில் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு டிகிரியில் இருப்பார். தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் இருப்பார், பலமாக இருப்பார். கல்யாணக்காரகன், கல்யாண ஸ்தானாதிபதி மேசராசி நண்பர்களுக்கு சுக்கிரன். அந்த சுக்கிரன் குரு பகவானுடைய ஆதிக்கத்துக்கு வந்து குரு பகவானுடைய பார்வை வாங்கக்கூடிய தருணம், உங்கள் ராசிநாதன் சூரியனோட சேர்ந்து உச்சநிலையிலிருந்து சூரிய மங்கள யோகமாக இருக்கக்கூடிய தருணம், சூரியனுடன் புதனும் சேர்ந்திருப்பார் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும். சூரியன் பதிமூணாம் தேதி வரைக்கும் தான் இங்கே இருக்கிறார் மகரத்தில். பதிமூணாம் தேதிக்கு மேற்கொண்டு கும்பத்துக்கு போயிடுவார். அது வரைக்கும் புதனும் சூரியனை சேர்ந்து புதனாதித்ய யோகம், சூரியனும் செவ்வாவும் சேர்ந்து சூரிய மங்கள யோகம். இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்குதுங்க மேசராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதம். ஒன்றே ஒன்று சொல்கிறேனுங்க, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் நூறு மடங்கெல்லாம் சொ சும்மா ஆயிரம் மடங்கு சொல்கிறேன். வெளியூரில் இருக்கிற நண்பர்களாக இருக்கட்டும், வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்களாக இருக்கட்டும், விவசாய நண்பர்களாக இருக்கட்டும், ஒரு போர் போடணும், கிணறு வெட்டணும், மாடு பிடிக்கணும், விவசாயம் பண்ணணும், இந்த மாதிரி சொல்லக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், வரன் செட் ஆகலை, இல்லை கல்யாணம் ஆகி பிரிஞ்சு போயிட்டோம், விவாகரத்து ஆயிடுச்சு, மறுமணத்துக்கு முயற்சி பண்ணுறேன், மறுமணம் நடக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி சங்கடங்களாக இருக்கட்டும், எது எப்படி இருந்தாலும் மேசராசி நண்பர்களுக்கு இது அருமையான தருணம், அற்புதமான தருணம். அனுபவித்து சொல்லுங்கள். இவர் என்னடா இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறாரு, இவர் இஷ்டத்துக்கு உருட்டுறாரு, அப்படி கூட நீங்கள் சொல்லுங்கள், தப்பு இல்லை, வருத்தப்பட மாட்டேன். அனுபவித்து அதன் பிறகு சொல்லுங்கள். பிப்ரவரி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். பிப்ரவரி இருபத்தொம்பது நாள், இவர் என்னடா திடீர்னு இருபத்தொம்பது நாளுன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? இருபத்தொம்பது நாள் தான். மூன்று வருடம் முடிந்து நாலாவது வருடம் லீப் வரு லீப் வருடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் லீப் வருடம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தில் வரக்கூடிய பிப்ரவரி மாதத்துக்கு இருபத்தொம்பது நாட்கள், சரியா? அதனால் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள் மேசராசி நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுது. நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சி நான் சொல்லியிருக்கேன். அதுபோக என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு மனசிலிருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேனுங்க.
ஃபீனிக்ஸ் ஆன்மீகம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான டாக்டர் மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.